வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்தி வந்து பாட்டியை பார்த்து முடித்த உடனே என்ன ஆச்சு பாட்டி அப்படிங்கிறாங்க. பேராண்டி, நான் உனக்காக ஒரு விஷயத்தை வந்து கேட்பேன், நீ எனக்கு செஞ்சு தருவியா? என்ன ஆச்சு? நான் எங்கேயாவது பத்திரமா இருக்கேன்னு மட்டும் சொல்லு. இந்த வாட்டி என்ன தடங்கள் வந்தாலும் எனக்கு இது மாதிரி என்ன நடந்தாலும் நீ கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும், சரியா? யார்கிட்டையும் எதையும் சொல்லாத. எப்படி பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது மட்டும் எனக்கு செஞ்சு செஞ்சு குடியா சத்தியம், மற்றபடி எனக்கு எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா நீ சத்தியம் பண்ணு, பண்ணால் மட்டும்தான் நான் இங்கேருந்து உனக்கு ஒத்துழைப்பேன், இல்லாட்டி நான் எங்கேயுமே வரமாட்டேன் அப்படின்னு பரமேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே கார்த்திக்கே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாச்சு. சரி பாட்டி, ஐயா நீ சத்தியம் பண்ணி கொடுத்துட்டல, இது போதும்யா, எனக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கியா, இனிமேட்டு என்ன நடந்தாலும் என் புருஷன் ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஃபங்க்ஷனை கோலாகலமாக வந்து கொண்டாடிடுவீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. யார்கிட்டையும் எதுவும் சொல்லாத, குறிப்பாக ரேவதி கிட்ட எதுவும் சொல்லாதன்னு சொல்லிட்டு கார்த்திகை மட்டும் கொண்டு போய் சேர்க்குறாங்க. நான் இங்கே இருந்துப்பேன், என் பக்கத்தில் நீ நிற்கணும்னு ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. தயவு செஞ்சு நீ ஃபங்க்ஷனை நல்லபடியாக நம்ம குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்துக்கையா. அடுத்தது அந்த காளியம்மா என்ன செய்ய காத்துட்ருப்பான்னு தெரியல. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ அவங்களுக்கு தக்க பதிலடி கொடு, ஆனால் இப்போதைக்கு எதுவும் வேணாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க மனசுக்கே வந்து ரொம்ப வந்து சங்கடமாக இருக்குது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. மயில்வாகனம் சொல்கிறாங்க, நான் இங்கே இருக்கேன், நான் இங்கே இருந்து பாட்டியை பத்திரமா பார்த்துக்கிறேன், நீ நம்ம குடும்பத்துக்கு அவசியமாக தேவை, நீ இங்கே இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது அந்த காளியம்மா என்ன செய்வானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, எந்த விதத்துலேயும் தகவல் வரலையே அப்படின்னு காளியம்மா கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருமா, யாருக்கும் தெரியாமல் இந்த உண்மையெல்லாம் வந்து மறைக்கிறாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப நான் வேணா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டான்னு சொல்லி முத்துவேல் கேட்குறாங்க. ஏன் நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு வர போகிறீங்களா? சும்மானு இருங்க, கூட்டத்தோட கூட்டமாக நிற்போம், நமக்கு தகவல் அதுவாக கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காளியம்மா, நம்ம ஒரு விஷயத்த வந்து மாஸ் பண்ணிட்டோம், இருப்பினும் பாட்டியும் இங்கே வரல, அதே மாதிரி நமக்கு ஒரு தகவலும் கிடைக்க மாட்டேங்குதே, பொறுமையாக இருங்க, கார்த்தி இங்கே இல்லை, அதனால் கண்டிப்பாக கார்த்தி எங்கேயாவது பாட்டியை கொண்டு போய் சேர்த்துருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். டேய் நீ என்ன பண்ணுறன்னா அப்படின்னு சொல்லிட்டு சோனாண்டிக்கிட்ட ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து பரமேஸ்வரி பாட்டி முதல்ல எங்கே இருக்காங்கன்னு விசாரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சித்தி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவனாண்டி நாலஞ்சு பேருக்கு வந்து பரமேஸ்வரி பாட்டியோட ஃபோட்டோ வந்து அமுச்சு வச்சுட்டு அப்படியே தேட சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து அவங்க எல்லோரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பேரும் இந்த தகவலை வந்து காளியம்மாட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரிப்பா நம்ம என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த நடவடிக்கையை வந்து எதுவாக இருந்தாலும் செய்ய முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாப்புல ஒன்றை வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம முத்துவேலும் என்னப்பா அது இவ்வளோ நேரம் ஆகியும் எந்த விதத்துலையும் தகவல் வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு கார்த்தி வந்து மாதம் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காப்புல. கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்க, எப்போதும் நீ சோகமாக மூஞ்சியை வந்து வச்சுக்காத, இங்கே என்ன நடந்தாலும் சரி என்னை பொறுத்தளவு அங்கே எல்லாரும் சிரிச்ச முகமாக இருக்கணும். ரேவதி மட்டும் ஆயிரம் கேள்வி கேட்பா, ரேவதியை சமாளிக்கிறதுக்கு என்ன சொல்லணும்னு நான் உனக்கு சொல்கிறேன், அதுபடியே வந்து சொல்லிடு சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரேவதியை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பார்த்துக்க, அவள் போகிறப்பயே வந்து தடுத்தா அப்படின்னு சொல்லும்போது அதான் அவள் தான் தடுத்தா இல்லை, நீங்கள் கொஞ்சமாவது பேச்சை கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு கார்த்தி வந்து அதை பற்றி யோசிச்சுட்டே கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து காரை வந்து ஓரமாக நிப்பாட்டிட்டு அப்படியே இறங்கி வரலான்ட்டு இருக்கிறப்ப கார்த்தியால் முடியல, ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மூஞ்சியை வந்து அலம்பிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க, என்னது கார் வந்துருச்சு, அப்போனா நம்ம பாட்டியை பற்றி ஏதாவது ஒரு சமாச்சாரம் வந்து தெரிஞ்சிருக்கும், பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு போல இருக்கு, இனிமேட்டு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்போன்னு பார்த்து ரேவதி வேற வராளேன்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் எடுத்து மூஞ்சியை வந்து அலம்பிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி அமைதியாரு, எதை பற்றியும் வந்து யோசிக்காத அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இந்த விஷயத்த எப்படி வந்து நடிக்க முடியும், ஆனால் பாட்டியோட ஆசையை வந்து நிறைவேற்றணும், நீ எக்காரணம் கொண்டும் ரேவதி முன்னாடியும் சொந்தக்காரங்க முன்னாடி வந்து ஃபீல் பண்ணி அழுதுடக்கூடாதுன்னு பாட்டியை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து தெரியக்கூடாதுன்னு மூஞ்சி வந்து அலம்பிட்டு அப்படியே இருக்கிறப்ப என்னாச்சு, பாட்டி எங்கே இருக்காங்க, பாட்டி பாட்டிங்கிற மாதிரி ரேவதி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல இவளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே, என்ன ஆச்சுப்பா, நீ பாட்டியை கூட்டிகிட்டு வந்தியா, பாட்டியை பார்த்தியா, எங்கே இருக்காங்கன்னு தெரியலையா, அச்சச்சோ அப்போனா சிவனாண்டி ஆளுங்க எதுவும் காரணமாக இருக்க போகிறாங்கன்னு சொல்லி கேட்ட உடனே நீ ஓவராக ஏன் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாலாம் யோசிக்காத, எந்த விதத்துலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியல, அதனால தான் நீ இப்படியெல்லாம் யோசிக்கிற. இல்லை இல்லை பாட்டிக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, நீ என்கிட்ட ஏதோ ஒன்று மறைக்கிற அப்படின்னு ரேவதி வந்து சொல்கிறப்ப அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் கேளு, கேட்குறியா என்ன சொல்லு, நீ எதுக்கு அழுத மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னேன். நான் அழுதனா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை கார்த்தி நீ சமாளிக்கிறத பார்த்தா எனக்கு கவலையாக இருக்குது, உண்மையை சொல்லு, இங்கே நல்லபடியாக வந்து பூஜை நடக்கணும்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு இடத்துல பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க, இனிமேட்டு யாரும் என்னை வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான். இல்லை இல்லை நீ எதையோ சொல்லி சமாளிக்கிற, இங்கே வந்து நீ பேசுகிறத பார்த்தா எனக்கு கவலையாக இருக்குது. நீ ஏன் யதார்த்தமாக வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம் இது மாதிரிலாம் பாட்டி பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் நீ எதுவும் என்கிட்ட வந்து சொல்லாமல் நான் உன்கிட்ட வந்து கேட்டால் நீ இப்படி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க, கேட்டால் மூஞ்சி ஆலம்னு என்ன, நான் வரப்போ நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அழுதுகிட்டு இருக்கலாம், நீ அதை சமாளிக்கிறதுக்காக மூஞ்சி அலம்பிட்டு கூட பேசலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நீ சூப்பராக வந்து யோசிக்கிற ரேவதி, போய் ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து பாரு, அதுதான் பாட்டியோட விருப்பமே. பாட்டி என்ன ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள பொறுத்தளவு இந்த ஃபங்க்ஷன் கோலாகலமாக எந்த விதத்துலேயும் தடை இல்லாமல் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீ வேற ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லாத, மற்றவங்க காதில் விழுந்துச்சுன்னா அப்புறம் என்னத்துக்கு ஆகுறது? ஏய் நீ உண்மையாக தானே சொல்கிற? உண்மையாக தான் சொல்கிறேன் ரேவதி, உன்கிட்ட நான் பொய் சொல்லி என்ன பிரயோஜனம்? பாட்டிக்கு ஏதாவதுன்னா நான் எப்படி இங்கே வருவேன், நான் பாட்டிக்கு பக்கத்தில் தானே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி மயில் வாங்கணும் மாமா எங்கே போனார் அப்படின்னு சொல்லி ரேவதி கேட்குறப்ப, அவரா இங்கே ஒரு வேலை இருந்துச்சு, அதனால் அந்த வேலையை பார்க்குறதுக்காக போகிறாங்க. இன்னொன்று நம்ம முத்துவேல்லாம் எல்லோரும் இருக்காங்களே, ஆமாம் அவங்கள வந்து என்னென்ன திட்டம் போடுறாங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று நான் இங்கே இருந்தால் அவர் இங்கே இருக்க மாட்டார், அவர் இங்கே இருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி அவங்க ஏதாவது சதி பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். போன வாட்டி அது மாதிரி யாரும் இல்லாதனால தான் அவங்க இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படி வரைக்கும் சந்தோஷம்தான். கடவுளே பாட்டிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் இந்த வாட்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் வந்து பண்ணி முடிக்கணும்னு யோசிக்கிறாங்க ரேவதி.